எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கிள்ளு மிளகா சாம்பார். அதாவது மிளகாலே வந்து கிள்ளி போட்டு காரத்துக்கு மிளகாவை கிள்ளி போட்டு வைக்கிற இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு நான் துவரம்பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். வழக்கமாக நீங்கள் சாம்பாருக்கு எந்த அளவுக்கு துவரம்பருப்பு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவி குக்கரில் சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா பூண்டு ஒரு 3 பல், பெரிய பல்லாக இருந்ததுன்னா 3 பல் பூண்டு போதும். இல்லைன்னா ஒரு 4-5 பல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் மிளகா வத்தலும் மிளகாவும் மட்டும்தான் காரம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாவையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த பருப்பு நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காண்டி நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் அதையும் சேர்த்துட்டு குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணி வழக்கமாக நம்ம எத்தனை விசில் வைப்போமோ அந்த அளவுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 விசில் அளவுக்கு விட்டு பருப்பை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாம் சேர்ந்து நல்லா குழஞ்சி கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு அது நல்லா ஒரு வாட்டி மசிச்சு கூட லைட்டாக மசிச்சு விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, ஆற விட்டுருங்க. இப்போது சாம்பார் வைக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயமும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருங்கிறதுனால வெந்தயம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் நடுவில் ரெண்டு ரெண்டாக கீறிட்டு நான் அதை சேர்த்துக்கிறேன். அது போக ஒரு பாதி பெரிய வெங்காயமும் நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல்லாகவே பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக சின்ன வெங்காயமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாம்பாரை பொறுத்த வரைக்கும் வெங்காயம், அதுவும் சின்ன வெங்காயம் நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ அதனால் நான் வெங்காயம் 2 வெங்காயமும் நான் கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. வதக்குனதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் நான் வந்து இன்றைக்கி ஒரு 5 மிளகாய் வத்தல் எடுத்து கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயில் அந்த மிளகாய் வத்தலை லைட்டாக வதக்கணும். ஸோ அதனால் எண்ணெயிலேயே நீங்கள் சேர்த்துருங்க. மிளகாய் வத்தல் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ஏன் தண்ணி சேர்க்குறோம், இதில் தான் வேகிறதுக்கு காய்கறி எதுவுமே இல்லையே, ஸோ கண்டிப்பாக தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எதனால் தண்ணி சேர்க்குறோன்னா அந்த காரம் வந்து அந்த மிளகா வத்தலோட காரம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு அந்த தண்ணி கொதித்து வரும்போது அந்த காரம் தண்ணியில் நல்லா இறங்கும். ஏன்னா நம்ம வேக வைக்க வேண்டிய வேலை இல்லை. இதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு கொதி விட்டு இறக்கிடுவோம். ஸோ உங்களுக்கு அந்த வத்தலோட காரமும் அந்த வாசமும் நல்லா வரணுன்னா கொஞ்சம் அந்த தண்ணியில் உங்களுக்கு அந்த கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலலாம் அந்த காரம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த பருப்பை வந்து லைட்டாக வந்து மசிச்சு, லைட்டாக மசிச்சா போதும். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே கூலாகிடும். தக்காளி பழம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அது எல்லாமே கூலாகிடும். ஸோ அதனால் லைட்டாக மசிச்சு விட்டுட்டு அப்படியே இந்த பருப்பை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் கொதி வந்துருச்சு இல்லையா. இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சிட்டு நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே 2 தக்காளி பழம் வேறு போட்டிருக்கிறோம். ஸோ தக்காளியோட புளிப்பை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து புளி தண்ணியை வந்து நீங்கள் தேவைக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி தண்ணி நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ வந்து புளி தண்ணியும் நல்லா கொதித்து இந்த பச்சை வாடை போகணும். ஸோ அது வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை மல்லி நல்லா தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான கிள்ளு மிளகாய் சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு நல்ல வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். நல்லா சாப்பாடை கொஞ்சம் உதிரியாக வடிச்சிட்டு நிறைய இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்பவே அருமையாக டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.